வெள்ளமண்ணா உள்ள மச்சான் விடிய காலம்
விரைக்குமாங்க
பூங்காத்து முகத்தை திரும்புமா?
ராசாவே விரைக்குமா?
இருங்க போய் டானிக்க குடிச்சிட்டு. லேசாக முகத்தை திரும்புமா?
உனக்கு இலேசாக சுருங்குமா?
மச்சான், என் தங்கச்சி சப்ப பிடிச்சிருக்கா?
எனக்கு நூத்தி எட்டுக்கு போனாடிங்கடா, எனக்கு படபடன்னு வருது. ஐயோ ஏத்தா அந்த மாட்டு தடத்தை மூடுத்தா.
அதெல்லாம் பார்த்துட்டு தெரியக்கூடாது. நீ என்ன, நீ எல்லாம் இப்படி இருக்க?
ஐயா இந்த ஊர்ல யாராவது வச்சுக்கிட்டு ஒரு முன்னூத்தி எழுபது ரூபா கொடுங்க ஐயா, நல்லா இருப்பி. இந்த நாடகம் பாக்குற ஆம்பளைகளுக்கு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு பொண்டாட்டி நினைப்பே வராது.
மாலை ஒண்ணு நான் போடட்டுமா?
அம்மா வேணாம்மா, அத்தா
ஏன் மண்டி ஓடுற?
சின்னம்மா சின்னம்மா எங்க அப்பாவை காலி பண்ணுங்க, என்னை விட்டுருங்க சித்தி.
நான் என்ன உனக்கு என்ன வேணாம் மாட்டேன்டா சொன்னேன், காலில் கும்பிட்டு விழுகிற.
அது மதுரை பாருங்களேன், கேப்பமாவை அரைச்சது மாதிரி.
மச்சான், என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுக்க மச்சான்.
தம்பி போயிரு, செருப்புட்டு அடிச்சு புரியும் போ. வாழ்க்கை விடு, தேங்காய் இலங்கு.
நானே உன் சொல்லு கட்டுப்படுத்தேன், நீங்க கொஞ்சம் கூட உனக்கு மனசு ஈவர்க்கம் இல்லாம இவ்வளவு நாள் ஒரு கிளிய வளர்த்து குரங்கு வயில கொடுக்க போறேன்.
இது கிளியாடா திருப்பேசுல அடிச்ச காக்கா. ஐயோ அது தலைய பாருவே. நான் பாட உழஞ்ச உன்னை கட்டி
மச்சான பாத்தீங்களா?
முத உன் முகரைய கண்ணாடியில வா மேடம். ஏய் காஞ்சிச்சுன்னா ரைஸ் மில்ல போய் அரைச்சிட்டு வா.
நிலாக்காய்
என்ன
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி.
ஏய்
அச்சா அச்சா பொச்ச கிளி.
அம்மா தங்கச்சி,
ஏழை நீ போடா.
அண்ணன் இங்கிலீஷ் படம் பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ஏன் ஒரு நீக்கிற படம் ஏற்று.